ஹாய், இந்த வீடியோவில் வந்து ஸ்டோன் செயின் தான் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்றதுனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு லைன் போட்டு எடுத்துகிட்டு நம்ம ஃபேப்ரிக் க்ளூ இருக்கு இல்லையா, அதை வந்து ஒட்டிட்டு அதை வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு இந்த ஸ்டோன் செயினை ஒட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் காஞ்ச பின்னாடி ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போது நான் உங்களுக்கு அது கம் போட்டு பேஸ்ட் பண்ணாமல் எப்படி பண்ணுறேன் அப்படின்றத தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. என்னோடய சேனலில் நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் தான் எனக்கு எனக்கு இப்போ ரொம்ப தேவை. அதுதான் எனக்கு இன்னும் இன்னும் வீடியோஸ் போடணும் அப்படின்றதுக்கான ஆர்வத்தை தூண்டும். அதுக்காக தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாராச்சும் ஃப்ரீயாக ஆரி கற்றுக்கணும்னு நினச்சாங்கன்னா நம்ம சேனலை ரெஃபர் பண்ணுங்கள். ஃப்ரீயாகவே பேசிக்லேருந்து அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் நீங்கள் கற்றுக்கிட்டு பெஸ்ட்டான ஆரி டிசைனர் ஆகிறதுக்கான எல்லா வாய்ப்பும் உங்கள்கிட்ட இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் க்ளூ போட்டு ஒட்டாமல் தான் நான் ஸ்டிச் பண்ணி காட்ட போகிறேன். இப்போ வந்து இங்கேருந்து நூலை எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இந்த ஒரு ஸ்டோனுக்கு நடுவில் கேப் தெரியுது இல்லையா, இந்த கேப்பில் போய் இந்த சைடு ஸ்டோனை ஒட்டியே குத்திக்கலாம். தள்ளி குத்தக்கூடாது. தள்ளியெல்லாம் குத்தினோம்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப அங்கிட்டு இங்கிட்டு ஆடுற மாதிரி இருக்கும். அப்புறம் அடுத்த ஸ்டோனோட இந்த சைடு ரைட் சைடு போய் ரைட் சைடில் ஒரு குத்து குத்திக்கலாம். இப்போது மூணாவது ஸ்டோனோட ரைட் சைடிலேருந்து குத்தி லெஃப்ட் சைடு எடுத்துக்கலாம். நம்ம இதில் வந்து தனித்தனியாக ஒவ்வொரு செயினுக்குமே ஸ்டிச் பண்ணுறோம், ஒவ்வொரு ஸ்டோனுக்குமே ஸ்டிச் பண்ணுறோம். அதனால் நம்மளுக்கு செயின் வந்து அங்கிட்டு இங்கிட்டு ஆடாது, அசையாது, நல்லா ஸ்டிஃபாகவே இருக்கும். இது ப்ளவுஸ்லலாம் ஒர்க் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நைட் நேரத்தில் அந்த மாதிரி இந்த ஸ்டோன் செயின் வச்சுருக்க ப்ளவுஸ்லாம் போட்டாங்கன்னா ரொம்பவே அழகாக தெரியும். நீங்கள் இதை மட்டுமே சுற்றி சுகர் பீட் கொடுத்துட்டு அடுத்த லைனில் இதை கொடுத்துட்டு ஒரு லைன் ஆன்டிக் பீட் கொடுத்தீங்கனாலேவும் ரொம்பவே அழகான கிராண்டான லுக்கில் ஒரு ப்ளவுஸ் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த மாதிரிலாம் போடும்போது. அதை கம் போட்டு ஒட்டும்போது பார்த்திங்கன்னா அந்த இடமே நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி கம் போட்டு ஒட்டினா ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த இடமே ஒரு அந்த மாதிரிலாம் தெரியும். இந்த இதெல்லாம் நான் கம் போட்டு தான் ஒட்டியிருக்கேன். இந்த ரெண்டுமே இந்த இடத்துல பார்த்திங்கன்னா கம்மு ஒட்டி இருக்கிறதெல்லாம் தெரியுது அங்கங்கே. அந்த மாதிரி இல்லாமல் நம்ம கம் போட்டு ஒட்டாமல் நீங்கள் ஸ்டிச் பண்ணி பழகிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
நீங்கள் ஈஸியாக டிசைன் பண்ணி கொடுக்கலாம். எந்த ஒரு கஸ்டமருக்காக இருந்தாலும் திரும்ப திரும்ப உங்ககிட்டயே வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் நம்ம ஒர்க் பண்ணணும். நம்ம ஒரு தடவை பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அடுத்து நம்மளை தேடி வரணும். அந்த மாதிரி ஒர்க் இருக்கணும். நல்லா நீட்டான ஃபினிஷிங்கில் கொடுத்தோம்னா கஸ்டமரே நம்மளை தேடி வருவாங்க. அதுக்கு நம்ம இப்போ இருந்தே நல்லா ப்ராக்டிஸ் எடுக்கணும். இப்போது இங்கே எனக்கு இதோட முடியுது செயின். இந்த இடத்துல நான் எண்ணாட் போட்டு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு பிகினர்ஸ்ன்றதுனால நீங்கள் கம் போட்டு ஒட்டிட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக வரும். இல்லைனா இது அங்கிட்டு இங்கிட்டு போகிறதுனால உங்களுக்கு டைப் சரியாக வராது. இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா நான் கம் போட்டு ஒட்டாமல் பண்ணேன். கொஞ்சம் கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு போயிருக்கா. இது ரெண்டும் பார்த்திங்கன்னா கம் போட்டு ஒட்டியிருக்கேன். இந்த லைன்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ரெயிட் லைனில் நீட்டான ஃபினிஷிங்கில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா அங்கிட்டு இங்கிட்டு கொஞ்சம் வளைஞ்சு வளைஞ்சிருக்கிறது உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி தான் வரும் கம் போட்டு ஒட்டாமல் பண்ணும்போது. அதுக்காக தான் சொல்கிறேன், கம் போட்டு ஒட்டி பண்ணுங்கள். நான் உங்களுக்கு பண்ணணுன்றக்காக இதை பண்ணி காமிச்சிருக்கேன். வாங்க, நீங்களும் பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். நம்ம நம்ம சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ரெஃபர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ண சொல்லி நீங்கள் எனக்காக ரெக்வஸ்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.